வனத்துறை அலுவலகத்தில் விசாரணை கைதி உயிரிழந்த விவகாரம், உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் பிணவறை முன்பாக அமர்ந்து தர்ணா மறியல் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை குருமலை செட்டில்மெண்ட் பகுதியைச் சேர்ந்தவர் மாரிமுத்து. இவர் மீதும் மேலும் ஐந்து பேர் மீதும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கஞ்சா செடி வளர்த்ததாக வனத்துறையினரால் வழக்கு தொடரப்பட்டது. இதில் முன்ஜாமீன் பெற்ற மாரிமுத்து வனத்துறை விசாரணைக்கு ஆஜராகாமல் நேரடியாக வழக்கு விசாரணைக்கு மட்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகி வந்துள்ளார். இதில் மற்ற ஐந்து பேரும் வனத்துறை விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். இதனால் மாரிமுத்து மீது வனத்துறை அதிகாரிகள் ஆத்திரத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. வனத்துறை அதிகாரிகள் தொல்லை தாங்க முடியாமல் கேரளா மூணார் அடுத்த சூரியநெல்லி செட்டில்மெண்ட் பகுதிக்கு சென்று அங்கு பெட்டிக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கு விசாரணை முடிவடைந்து கஞ்சா செடி பயிரிட்ட வழக்கில் இருந்து ஆறு பேரையும் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. இதில் கையெழுத்திட முப்பதாம் தேதி உடுமலைக்கு மாரிமுத்து வந்துள்ளார். அங்கு வழக்கறிஞரை சந்தித்துவிட்டு சென்ற நிலையில் இவர் சிறுத்தை பல் வைத்திருந்ததாக கேரளா வனத்துறையினர் கைது செய்து தமிழக வனத்துறையிடம் ஒப்படைத்ததாகவும் அதன் பேரில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் அடுத்த நாள் காலை கழிவறை செல்லும் போது மாரிமுத்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக கஸ்டடி மரணம் என வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடுமலை நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி நித்யகலா விசாரணை மேற்கொண்டு வருகிறார். மேலும் நீதிபதி முன்னிலையில் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூராய்வு சோதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் உடற்கூராய்வு சோதனை முடிவை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் எஸ்சி எஸ்டி பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வனத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து உறவினர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் பிணவறை முன்பாக அமர்ந்து தர்ணா மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இதனிடையே உடற்கூராய்வு சோதனை செய்யும் போது உள்ளே சென்று வந்த மாரிமுத்துவின் மனைவி, மகள்கள் கூறுகையில் தலை, கழுத்து உள்ளிட்ட இடங்களில் காயம் உள்ளதாகவும் மாரிமுத்து மரணத்தில் தங்களுக்கு சந்தேகம் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.